எதிர்கட்சியினர் கொடுக்கும் இருநூறு ரூபாய் வேண்டுமா, நூற்று ஐம்பது நாட்களுக்கு முன்னூறு ரூபாய்க்கு மேல் வேண்டுமா என திருவள்ளூர் அடுத்த கீழ்நலாத்தூர் பகுதியில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி பேச்சு. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலை ஆறு மணியுடன் ஓய உள்ள நிலையில் பிரபல கட்சிகளின் வேட்பாளர்கள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அணி சங்க செயலாளர் பாலயோகியுடன் இணைந்து கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிர வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் பகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கி மணவாள நகர், கோப்பூர், வெள்ளரித்தாங்கல், போலிவாக்கம், படகுப்பேட்டை, கீழ்நலாத்தூர், மேல்நலாத்தூர், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் திறந்த வேனில் சென்று பாஜகவின் சின்னமான தாமரைக்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கீழ்நலாத்தூர் பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் தேவதாஸ் தலைமையில் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதிக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது பொதுமக்களிடையே பேசிய பாஜக வேட்பாளர், இருநூறு ரூபாய் வாங்கி கொண்டு வாக்களிக்க வேண்டாம், அவர்கள் ஒரு நாளைக்கு கொடுப்பார்கள். பிரதமர் மோடி நூற்று ஐம்பது நாட்களுக்கு முன்னூறு ரூபாய்க்கும் மேல் கொடுப்பார். அனைவரும் இலவச வீடு, இலவச குடிநீர் இணைப்பு, இருபது கிலோ இலவச ரேஷன் அரிசி, ஆண்டுக்கு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் தொடர்ந்து கிடைத்த தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என வாக்கு சேகரித்தார்.
ஐயாவினுடைய ஆசி பெற்ற ஒரு வேட்பாளராக நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆசியோடு இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். என்னோடு கூட வாக்கு சேகரிப்பதற்காக இங்கே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மாநில இளைஞரணியுடைய செயலாளர், எல்லோருடைய மனங்களிலும் இன்ப இடம்பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் திரு பாலயோகி அண்ணன் அவர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு கூட நமக்கு மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் திரு கணேசன் அவர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அருமை அண்ணன் திரு ஏழுமலை அண்ணன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் மன மனவர் ராஜேஷ் அவர்கள் மற்றும் திரு சார்லஸ் அவர்கள் ஆகியோரும் கூட இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த திரு ராஜகுமார் அவர்கள், திரு பன்னீர்செல்வம் அவர்கள், பல்வேறு நிர்வாகிகள் எல்லாம் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து யாரெல்லாம் எல்லா நல்லோர்களும் இங்கே இடம்பெற்றிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, இந்த கீழ்நல்லத்தூருடைய பஞ்சாயத்துல நமக்கு மோடி ஐயா கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறது என்பதை நான் எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். அனைவருக்கும் வீடு கொடுத்திருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய பஞ்சாயத்துடைய தலைவர் திரு அருமையன் திரு தாஸ் அவர்கள். அதோடு கூட எல்லோருக்கும் இலவசமாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். எல்லோருக்குமே இலவசமாக கழிப்பறை வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில ஆனா இன்னைக்கு நம்ம ஜல்ஜீவன் திட்டத்தில் நம்ம பைப் கனெக்ஷன் போட்டு கொடுத்திருக்கிறோமா? எல்லாருக்குமே தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பது மோடி ஐயாவினுடைய கனவு. அதை மெய்ப்பிக்க வைக்கக்கூடிய வகையில உங்களுடைய வீட்டோட ஒவ்வொருத்தருடைய வாசல்லையும் பைப்பு கனெக்ஷன் கொடுத்து எல்லோருக்கும் தண்ணி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய பஞ்சாயத்துடைய தலைவர் திரு தாசரன் அவர்கள் எந்த அளவிற்கு நரேந்திர மோடி ஐயாவுடைய திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதோடு கூட ஏன் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்துகிட்டு இருக்கு. அதோட கூட மட்டுமல்லாமல் எல்லாருக்கெல்லாம் வங்கி கணக்கு இல்லையோ எல்லாருக்கும் வங்கி கணக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் இருபது கிலோ இலவச அரிசி மோடி ஐயா தான் ரேஷன் கடையில போட்டிருக்கிறாரு ஒழிய வேற யாருமே போடலைங்கிறத நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. நான் இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மோடி ஐயா இப்ப என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டாச்சுன்னா, இந்த மண்ணு வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, நூறு நாள் வேலை திட்டம். அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி இருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாளா வசத்தி இருக்கிறார். எல்லாருக்குமே என்னன்னு கேட்டாச்சுன்னா கொஞ்ச நாளா வந்திருக்காது. காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, தேர்தல் வந்ததுக்கு பின்பாக நம்ம அந்த வேலையெல்லாம் எந்த வேலையிலுமே பார்க்க விட மாட்டாங்க. தேர்தல் முடிந்ததற்கு பின்பாக உங்கள் அனைவருக்கும் நூத்தி ஐம்பது நாட்கள் அந்த வேலையை தருவாங்க. சம்பளம் வந்து நீ ஏற்கனவே எவ்வளவு வாங்குனீங்க? எவ்வளவு வாங்கியிருக்கிறீங்க சம்பளம்? இருநூத்தி ஐம்பது தான். கண்டிப்பா கொடுத்துடலாம். இருநூத்தி ஐம்பது நாள் தான், இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் உங்களுக்கு பணம் வரும். ஆனா மோடி ஐயா இப்ப என்ன பண்ணிருக்கிறாரு கேட்டாச்சுன்னா, முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் சம்பளத்தை வசத்தி இருக்கிறாருங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் சொல்றேன். முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் வசத்தி இருக்கிறார். வரக்கூடிய தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னாடி உங்க எல்லாத்துக்குமே நூறு நாள் வேலை திட்டம் எங்களுடைய நம்மளோட ஊர் ஊராட்சி தலைவர் திரு தாசனன் அவர்கள் உங்களுக்கு முழுமையாக கொடுப்பார். எத்தனை நாள் கொடுப்பாரு? நூத்தி ஐம்பது நாள் கொடுப்பாரு. ஒவ்வொரு நாள் எவ்வளவு? முன்னூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுப்பார். இது மோடி ஐயாவுடைய சாதனைங்கிறத நீங்க மறந்து விடக்கூடாது. நிறைய பேர் வருவாங்க, வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாச்சுன்னா, ஏற்கனவே நீங்க காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் ஓட்டு போட்டோம், ஆனா அந்த ஆள் எம்பி வந்து இது வரைக்கும் திரும்பி கூட பார்த்ததில்லை, மறுபடியும் வந்து எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு ஒரு இருநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோ உங்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சி செய்யலாம், செய்வார்கள். ஆனா பெருமை சகோதரிகளே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சென்ற முறை இதே மாதிரி ஓட்டு போட்டுத்தான் ஐந்து வருட காலம் இந்த ஊரினுடைய வளர்ச்சியை ரொம்பவே பின்னுக்கு தள்ளி இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏதோ தோஸ் தாசண்ண வந்து பிரசிடண்டா இருக்கிறதுனால ஓரளவுக்கு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றிருக்கிறார். மறுபடியும் அந்த தவறை செய்து விடாதீர்கள். ஒரே ஒரு முறை தாமரை சின்னத்துக்கு போடுங்க. அவங்க கொடுக்கக்கூடிய பணம் ஒரு நாளைக்கு. ஆனா மோடி ஐயா நூத்தி ஐம்பது நாளைக்கு உங்களுக்கு முன்னூறு ரூபாய் பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறார். நூத்தி ஐம்பது நாளைக்கு உங்களுக்கு முன்னூறு ரூபாய் பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறார். நூத்தி ஐம்பது நாள் திட்டம் வேணுமா, இது வேணுமா, நீங்க முடிவு செய்து கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கு ஐந்து வருட காலம் உங்களுக்கு கடமைக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு நல்ல நபர் தேவை. ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தால் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தால் எப்படி நீங்க அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்களோ அதே மாதிரியான ஒரு வாய்ப்பை மீண்டும் தாமரை சின்னத்திற்கு கொடுங்கள். இவரோடு சேர்ந்து கூடுதலாக அனைத்து நலத்திட்டங்களையும் இந்த கிராமத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய முழுமையான தலையாய கடமையாக கருதுகிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் கண்டிப்பா பிரசிடண்ட் செயல்படுத்துவார். மோடி ஐயா அவர்கள் தான் பிரதமராக வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். மருத்துவர் சின்னையாவும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். மருத்துவர் ஐயாவுடைய பிரதிநிதிகளாகத்தான் இங்க இருக்கக்கூடிய பாலயோகி அண்ணன் எல்லாருமே வந்திருக்கிறார். அதனால் நம்முடைய வாக்குகள் என்றைக்குமே சிதறக்கூடாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக தாமரை சின்னத்திற்கு தான் நாம் வாக்களிக்க வேண்டும்.